Mounaguru, Mahamuni போன்ற திரைப்படங்களை இயக்கிய சாந்தகுமார் இயக்கத்தில் வெளிவந்திருக்கக்கூடிய திரைப்படம் தான் rasavathi. படம் இப்போ பார்த்துட்டேன், ரிவ்யூ பண்ணுறது கொஞ்சம் லேட் ஆகிடுச்சு, பொறுத்துக்காங்க. பட் ஒரு சில திரைப்படங்களை நம்ம கண்டிப்பாக அதை பண்ணி ஆகணும். அந்த வகையில் rasavathi ரொம்ப முக்கியமான படம் தான். அதில் சில சிக்கல்களும் இருக்கும், அதையும் இந்த விமர்சனத்தில் பேசுவோம். அதற்கு முன்பாக இந்த தளத்தை இதுவரை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக், கமெண்ட், ஷேர் பண்ணுங்கள். ஸோ இப்போ விரிவான விமர்சனத்துக்கு ஸ்டேட் யூனிட். Rasavathi Arjun Das, Dhanya Ravichandran, G M Sundar, Ramya Subramanian இவங்களாம் முக்கிய கதாபாத்திரம் நடிச்சிருக்காங்க. இந்த திரைப்படத்துக்கான இசை வந்து தமன் பண்ணியிருக்காரு. விஜே சாபு ஜோசப் வந்து இந்த படத்துக்கான எடிட்டிங்கை பண்ணியிருக்காங்க. சினிமாட்டோகிராஃபர் யாருன்னு பார்த்தீங்கன்னா சரவணன் இளவரசு, சிவா ஜிஆர்என் இவங்க ரெண்டு பேரும் சேர்ந்து இந்த திரைப்படத்துக்கான ஒளிப்பதிவு வேலைகளை பண்ணியிருக்காங்க. ரைட், இப்போ இந்த படத்தினுடைய கதை என்ன? கொடைக்கானலில் சித்தா மருத்துவராக இருக்கிறாரு நம்ம ஹீரோ அர்ஜுன் தாஸ். அதாவது அர்ஜுன் தாஸ் வந்து சித்தா டாக்டராக இருந்தாலும் நோய் நாடி நோய் முதல் நாடின்ற மாதிரி அந்த கரு அந்த அந்த பாயிண்ட்டை என்னன்றதை கண்டுபிடிச்சி வைத்தியம் பார்க்கக்கூடிய ஒரு சித்தா டாக்டர். ஸோ கொடைக்கானல் ஏரியாவுக்கு புது இன்ஸ்பெக்டர் வர்றாரு. அதன் பிறகு அங்கே நிறைய பிரச்சனைகளை நம்ம ஹீரோ சந்திக்கிறாரு. அதுலேருந்து அவர் வெளிவந்தாரா இல்லையா அப்படின்றதான் இந்த திரைப்படத்தினுடைய கதை. அர்ஜுன் தாஸ் அவருடைய குரலே வந்து ரொம்ப வசீகரமானது. அது ரொம்ப என்ன சொல்கிறது, யாருக்குமே கிடைக்காத அரிய வரன்னு கூட சொல்லுவேன். ஏன்னா தனித்துவமான சில விஷயங்கள் வந்து எப்பயுமே ஒரு எக்ஸ்ட்ரா கிஃப்டட் தான். அந்த வகையில் வந்து அவருடைய குரல் அதுக்கு ரொம்ப முக்கியமான விஷயம். அதே நேரத்தில் இந்த படத்தில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய இடங்கள்ல, அதாவது இந்த போலீஸுடைய தேர்ட் டிகிரி ட்ரீட்மெண்ட்டு, அப்புறம் நடந்து வர்றது, அந்த பெண்டான அதுக்கப்புறம் அந்த அவர் அந்த நடையில் வந்து நானும் நிறைய இடத்துல எங்கேயும் மிஸ் பண்ணுவாருன்னு பார்த்தா கரெக்டாக பண்ணியிருந்தார். ரொம்ப சிறப்பாக பண்ணியிருந்தார். ரொம்ப தெளிவாக தீர்க்கமாக பேசக்கூடிய ஒரு கேரக்டர் சாந்தகுமார் கேரக்டர்ஸ் அப்படி தான் இருக்கும் ஹீரோஸை. அந்த மாதிரி தெளிவாக தீர்க்கமாக ரொம்ப சிறப்பாகவே சதாசிவ பாண்டியனாக வாழ்ந்திருக்கிறாருன்னே சொல்லலாம் அர்ஜுன் தாஸ் சிறப்பு. அடுத்தது தன்யா ரவிச்சந்திரன், அவங்களையும் தமிழ் சினிமா சரியாக யூஸ் பண்ணிக்கல அப்படின்னு சொல்லுவேன். விஜய் சேதுபதியோட அவங்க ரொம்ப, அதாவது அந்த இன்டிமேசிலாம் நீங்கள் அப்படியே ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃப் மாதிரி இருக்கும். அவங்க அந்த படம் பேர் மறந்துட்டேன், ரொம்ப அற்புதமாக பண்ணியிருப்பாங்க தன்யா. ஸோ இந்த படத்துலையும் வந்து பார்த்தீங்கன்னா சிறப்பாக இருந்தது. அதில் முக்கியமாக பாராட்ட வேண்டிய விஷயம்னா நம்ம தமிழ் சினிமா ஹீரோயின்களுக்கு வந்து ஒன்றுக்கே வராது ஆக்சுவலி. இப்போ நம்ம வீட்டில் எல்லாருக்குமே வெளியிலலாம் போனோம்னா நம்ம வீட்டு பொண்ணுங்களை எல்லாருக்குமே ஒன்று வரும். தமிழ் சினிமா ஹீரோயின்களுக்கு வரவே வராது. உத்தமபுத்திரன் படத்தில் கூட ஒரு ஒரு ஷார்ட்டில் எனக்கு ஒன்று வருதுன்னு அது ஒரு டாய்லெட்ஸ் போயிட்டு வர மாதிரி ஒரு சீன், மற்ற எல்லாமே இருக்கும். குளிக்க போவாங்க, இன்னொன்னோ பண்ணுவாங்க, ஆனால் ஒன்றுக்கு மட்டும் வராது. பட் இந்த படுக்கையில் ஒன்றுக்கு போகிற விஷயம், சில விஷயங்கள் அதெல்லாம் இந்த படத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதில் வந்து மிக சிறப்பாகவே தன்யா வந்து பொருந்திருக்காங்கன்னு சொல்ல முடியும். படத்தில் வந்து ரொம்ப அசத்தின பொண்ணு அப்படின்னு பார்த்தோன்னா ரேஷ்மா வெங்கடேஷ் சொல்லுவேன். சென்னை பொண்ணு அவங்களுக்கு ஃபஸ்ட் கிளாஸாக பண்ணியிருந்தாங்க. முக்கியமாக அர்ஜுன் தாஸ்க்கும் அவங்களுக்குமான அந்த லவ் போர்ஷன்ஸ்க்கும் சரி, அந்த மாண்டேஜஸ்க்கும் சரி, அதற்கான பேக்ரவுண்ட் ஸ்கோரில் வந்து தமன் வந்து பின்னி இப்போ என்ன சொல்கிறது பெடல் எடுத்திருக்கிற விஷயங்களும் சரி, ஃபண்டாஸ்டிக்காக இருந்து அந்த காதலுடைய காட்சிகள், அந்த மாண்டேஜஸ் இன்னும் கொஞ்சம் நீளாதா அப்படின்னு சொல்லுவோம், இன்னும் கொஞ்சம் நேரம் இருக்காதான்ற மாதிரியான ஒரு ஃபீல். மிக முக்கியமாக வீட்டில் வீட்டுக்கு போகிறேன் அப்படின்னும் போது அந்த சினுங்கி சினுங்கி போகிற அந்த இடம் இருக்குல்ல, அது அதே நேரத்தில் நம்ம எதிர்பார்க்காத ஒரு வாழ்க்கையை நம்ம சந்திச்சிட்டோம் அப்படின்னும் போது அதில் காமிக்கக்கூடிய விஷயங்கள் எல்லாமே ரொம்ப சிறப்பாகவே அவங்க பண்ணியிருந்தாங்க. அடுத்தது படத்தை அடுத்த கட்டத்துக்கு இல்லை, இந்த படத்தை முழுசாக தாங்கி நிற்கிறது வந்து சுஜித் சங்கர் தான் சொல்லுவேன். ஒரு வில்லன் வந்து இந்த அளவுக்கு நான் வந்து தமிழ் சினிமாவில் நான் பார்த்தது கிடையாது. அதாவது அந்த எரிஞ்சு எரிஞ்சு ஓடுற எலியை வந்து குரூரமாக பார்க்கறது அந்த எப்போதெல்லாம் அந்த அதெல்லாம் வந்து அந்த அதெல்லாம் சம மேனரிசம், ஃபண்டாஸ்டிக். ஜி எம் சுந்தர்லாம் அவருடைய பாட சிறப்பாக பாடியிருந்தார். ரம்யா சுப்பிரமணியம் கண்டிப்பாக சொல்லி ஆகணும். அதாவது ரம்யாவுடைய அந்த கேரக்டர் வந்து நோ அதர் கோன்னு சொல்லுவோம்ல, மாட்டிக்கிட்டோம் வேற வழியே இல்லைன்ற மாதிரியான சில இடங்கள், சில காட்சிகளை ரொம்ப சிறப்பாக அதில் பண்ணியிருந்தாங்க. சூப்பராக பண்ணியிருந்தாங்க ரம்யா. ஸோ படத்தில் ஆர்டிஸ்ட் அத்தனை பேருமே சிறப்பாகவே பண்ணியிருந்தாங்க. ரைட். ஸோ டெக்னிக்கல் டீட்டெயில் பார்க்கலாம். முக்கியமாக வந்து தமன் தான். அந்த ஈ சவுண்ட் இருக்கு மூணு, அந்த ஈ சவுண்டே வந்து ஒரு ரிதமெட்டிக்காக மாற்றி இந்த படம் ஃபுல்லாக அதை வந்து ட்ராவல் பண்ணது வந்து ரொம்ப நல்லா இருந்தது. அதுவும் அந்த சைக்கோ மாதிரியான ஆட்களுக்கு வந்து அந்த மியூசிக் வரும்போதெல்லாம் நம்மளை வந்து மைண்ட் அளவில் டிஸ்டர்ப் பண்ணுற மாதிரியான ஒரு விஷயம். அதே மாதிரி சாந்தகுமாரோடைய ஃபிலிம் மேக்கிங் வந்து ஃபண்டாஸ்டிக். அதில் மாற்ற அவருக்கு ரொம்ப அற்புதமாக ஃபிலிம் மேக்கிங் வருது. ஆனால் அதே நேரத்தில் கருத்து சொல்லியே ஆகணும், துருத்திக்கிட்டு இருக்க மாதிரி. இப்போ உதாரணத்துக்கு லால்பட்டா லேடிஸில் வந்து பெண் கல்வியினுடைய சோ பெண் கல்வியினுடைய முக்கியத்துவம் சுதந்திரத்தை சொல்லுவாங்க. அங்கே வந்து எங்கேயுமே வந்து உங்களுக்கு எஸ்ஏ மாதிரியோ ஒரு ஒன்று ஒன்று ரெண்டு ரெண்டு நாலு நாலு அப்படின்ற மாதிரிலாம் சொல்லவே மாட்டாங்க. இந்த படத்தில் ஒன்றும் இல்லை, யானைங்க காலில் குத்திக்குது அப்படின்றதுக்கு நீங்கள் பீர் பாட்டில் சாப்பிடக்கூடாது போகிறதுன்றது ஒரு சின்ன அட்வைஸாக போகுது. ஆனால் அதே மலையை உடைக்கக்கூடாது அது இதுன்னு நீங்கள் என்னென்னா இங்கே தமிழ் சம் சினிமாவிலே கூட விவசாயத்தை காக்கிறேன் காக்கிறேன் தண்ணீரை அடைஞ்சு நிறைய சாகுபடி நம்ம பண்ணின்னு தான் இருக்கோம். உதாரணத்துக்கு என்ன மாதிரி பைத்தியக்காரத்தனம்னா, ஏன்டா நகரம் ஹீட் ஆகிடுச்சு அப்படின்னா உடனே ஒன்று சொல்லுவானுங்க, சாலை ஓரமாக இருக்கிற எல்லா மரத்தையும் வெட்டிட்டாங்க. எது சாலை ஓரமாக சாலை அகலப்படுத்துறதுக்காக புளிய மரத்தை வெட்டினா அதனால ஹீட் ஆகிடுச்சான். இன்னைக்கு இல்லைடா ஹீட்டு, அது பல வருஷமா. இதுக்கு நீங்கள் ரெக்கார்டிங் எடுத்து ரெக்கார்டை எடுத்து பார்த்தா இதை விட காடு மலையுமா இருந்த காட்ட காலகட்டத்தில் ஹீட் வேவ்ஸ்லாம் வந்துருக்குது. அது தெரியாமல் ஏதோ வாட்ஸ்அப் ஃபார்வர்டை பார்த்துக்கிட்டு பேசுகிற மாதிரியான பேச்சுக்கள் பேசாதீங்க. உதாரணத்துக்கு இதில் வந்து சித்தா வந்து பெஸ்ட்டு, நான் ரைட்டு. அதாவது பழமையான மருந்துகள்லேருந்து எவால்வ் ஆகி தான் நம்ம மனித சமுதாயம் முன்னேறி வந்திருக்கு. அதுக்காக மஞ்சள் போட்டுக்கிட்டு மஞ்சள் பத்திர போட்டுக்கிட்டா பாம்பு கடியிலும் தப்பிச்சிடலாம்னு சொல்ல முடியுமா?
அதுக்கு நீங்கள் வேக்சின் அந்த மாதிரி விஷயங்கள்லாம் ஏன் கொரோனா டைமுக்கு ஒரு டயலாக் லாஸ்ட்டாக வச்சுருக்கீங்க, சிங்கிள் ஷாட் ஒன்று நல்லா இருந்தது, கடைசியில் பார்த்தா மருந்து கண்டுபிடிச்சிட்டாங்க, அதுக்கப்புறம் வந்து கொரோனா அதை பரப்புனாங்கன்ற மாதிரி ஒரு பொய்யான தகவலெல்லாம் நீங்கள் பரப்பாதீங்க, அப்படி சொல்லாதீங்கன்ற, புரியுதுங்களா? இப்போ உதாரணத்துக்கு நீங்கள் சித்தாவே வச்சுக்காங்க, ஆயுர்வேதமே வச்சுக்காங்க, ஒன்றும் இல்லை, நாய்க்கடி கடிச்சிருச்சுன்னு வச்சுக்காங்களேன், வெறி நாய் கடிச்சிருச்சு, வெறும் பத்து போட்டு உங்களால் சரிப்படுத்த முடியுமா? அது மஞ்சள் குடிச்சுக்காங்க, கிராம்பு குடிச்சு என்ன வேணாலும் சாப்பிட்டுக்காங்க, உங்களால் க்யூர் பண்ண முடியுமா? ரேபிஸ் நோயை உங்களால் வந்து சித்த மருத்துவத்தால மற்ற விஷயத்தாலே க்யூர் பண்ண முடியுமான்னு நான் கேட்குறேன். ஸோ எந்த மருத்துவத்தையும் நம்ம வந்து தப்பு சொல்லலை. ஏன்னா அங்கங்கிறது தான் நம்ம சில நேரத்தில் ஒன்றும் இல்லை, ஒரு பனங்கற்கண்டும் மஞ்சள் துணியும் போட்டு குடிச்சு பாருங்க, டக்குன்னு சளி, அதான் அது அந்த மாதிரியான விஷயம் தான் அதெல்லாம். ஸோ அப்பப்போ அங்கங்கிருந்து சில விஷயங்கள்லேருந்து எவ்வளவு ஆயுதான் நம்ம இந்த மனித சமுதாயம் இங்கே வந்திருக்கும் போது உடனே வந்து அதை வந்து ம மருத்துவ முறைக்கு எதிராகவும் அலோபதி மருத்துவத்துக்கு எதிராகவும் பேசுறது வந்து ஏற்புடையதில்லை. அது காரணம் அது வந்து இன்னும் சொல்ல போனால் அதான் ஏன்டா மழை வரலன்னா ரோட்டை அகலப்படுத்துறதுக்காக நாலு மரத்தை வெட்டினா மழை வரல. சரி நான் சொல்கிறேன், இன்னைக்கு சென்னையே ஒரு காட்டில் தானே இருந்தீங்க, இன்னைக்கு கிராமம் ஏதாவது ஒரு காட்டை அழிச்சு தானே மனுஷன் வந்திருக்கிறான். அப்போ இவ்வளோ மனுஷன் போகிறப்ப இவ்வளோ ட்ரக்கு இவ்வளோ விஷயங்கள்லாம் போனால் தானே வந்து எல்லாரும் சாப்பிட முடியும். அப்போ ஒரு மலையை அழிச்சு தானே ரோடு போட முடியும். என்ன இது சந்திரமண்டலத்தில் இருந்தால் வந்து கல்லெட்டு வந்து போட முடியும்? அதுதான் எப்பயுமே ஒரே ஒரு இடத்துல நீங்கள் இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பழம்பெருமை பேசிகிட்டே இருப்பீங்க. வெளியில போய் பல நாடுகளுக்கும் பல ஊர்களுக்கும் போகும்போது தான் உங்களுக்கு அதை பற்றின பார்வையும் விசாலமான அறிவும் கிடைக்கும் அப்படின்றது தான் இங்கே நான் சொல்லக்கூடிய ஒரு விஷயம். That's it. What is take away அப்படின்னா, ஒரு பொண்ணை நீங்கள் எப்படி ட்ரீட் பண்ணணும் அப்படின்றது அந்த படத்தில் வந்து சொல்லாமல் சொல்லியிருக்காரு இயக்குனர் சாந்தகுமார். அது வந்து அர்ஜுன் தாஸ் வந்து தன்யா ரவிச்சந்திரன் பார்த்துக்கிற அந்த விஷயம் இருக்குல்ல, அந்த கம்ஃபர்ட் ஜோன் இருக்குல்ல, அது ரொம்ப அழகாக அந்த பையன் இந்த படத்தில் நான் ரொம்ப ஃபீல் பண்ணாது, ஃபண்டாஸ்டிக். ஸோ அந்த மாதிரி நிறைய விஷயங்கள் வந்து ரொம்ப நெருக்கமாகவே இருந்துச்சு. அதெல்லாம் இந்த படத்தில் அதுவும் காதல் காட்சிகள் ரொம்ப ரொம்ப நாள் கழிச்சு ரொம்ப நல்லா இருந்துச்சு, எல்லாமே சூப்பராக இருந்தது. Right, what is the conclusions and rating? படத்துக்கு ரேட்டிங் வந்து அஞ்சுக்கு ரெண்டு புள்ளி ஏழு அஞ்சு தான் நான் தருவேன். ஏன்னா நீங்கள் சூப்பரான ஃபிலிம் மேக்கராக இருக்கலாம், டைலாக்ஸ் எழுதலாம், போகலாம் வரலாம், ஆனால் எல்லாத்துக்கும் நீங்கள் கருத்து சொல்ல வேண்டிய அவசியம் கிடையாது. அது புரிந்து புரிதலோட கருத்து சொன்னீங்கன்னா பிரச்சனையே கிடையாது. அதுதான் இதுவான விஷயம். பட் இந்த படம் வந்து மேக்கிங்லேயும் சரி, மற்ற இடங்களையும் சரி, பேக்ரவுண்ட் ஸ்கோர்லாம் வந்து தமிழ்லாம் சரி, ஆர்டிஸ்ட்டும் சரி, ஃபண்டாஸ்டிக். ஆனால் துருத்திக்கிட்டு இருக்கிற கருத்துக்கள் தான் இந்த படத்துக்கான ஒரே மைனஸ் நான் சொல்லி உங்கள் கருத்துக்களை பின்னூட்டங்களை தேவைப்படுத்துங்க. மீண்டும் வேறொரு எபிசோடில் நான் உங்களை சந்திக்கிறேன். அதோட நன்றி கூறுவது உங்கள் ஜாக்கி சேகரன். வணக்கம்.